முன்னாடி சொன்னது. ஆனா அவங்களுடைய கணக்கையெல்லாம் பொய்யாக்கும் விதமாக இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு நிறைவு பெற்று இன்னைக்கு நம்ம இந்தியாவை, இந்தியர்களை நம்ம ஆண்டுகிட்டு இருக்கோம். எதனாலன்னா இந்த குடியரசுனாலதான். சர்ச்சிலுடைய கணக்கு பொய்யாச்சு. அப்ப எழுபத்தஞ்சு வருஷம் நிறைவு நிறைவு பெற்றிருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆவணம் எது அப்படின்னா இந்த இந்திய அரசியல் அமைப்பு. இந்த இந்திய அரசியல் அமைப்பு எப்படிப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பு அப்படின்றப்ப இந்த அரசியல் அமைப்பினுடைய ஆன்மாவாக எது விளங்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா மாணவர்கள் நிச்சயம் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அரசுன்றது வேற, அரசாங்கம்ன்றது வேற. இந்த அரசை பற்றி பேசக்கூடியதான் அரசியல். இன்னைக்கு எல்லாரும் உங்க மத்தியில என்ன ஒண்ணு விதைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, யார் யாருக்கு என்ன கடமை அப்படின்னா, ஆசிரியர்னா அவர் வகுப்பறையில பாடம் நடத்தணும், மாணவர்கள்னா அவங்க பாடத்தை மட்டும் படிச்சா போதும், விவசாயிகள்னா விவசாயம் பார்த்தா போதும், தொழிலாளர்கள்னா தொழிற்சாலைக்கு போனா போதும், அரசியலை பத்தி நீங்க இங்க பேசாதீங்க, அரசியல் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு ஒரு தப்பான தவறான கண்ணோட்டத்தை உங்க மனசுல விதைச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம், அடிப்படை காரணம் அப்படின்னா, அரசியலை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டால் நாட்டை யார் நல்லவர்கள் ஆள வேண்டும்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்றக்கா அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அதனால மாணவர்களுக்கு அரசியல் தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவினுடைய அரசியலை பற்றியும் அரசியல் அமைப்பை பற்றியும் நம்மளுக்கு இருக்க உரிமைகளை பற்றியும் நீங்க நிச்சயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்க உரிமைகள்லாம் அரசியலை பத்தி நீங்க தெரிஞ்சிருந்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அரசியல் அமைப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்திய அரசியலமைப்பு எதை சொல்லுதுன்னா ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை சொல்லுது. இந்த அரசியலமைப்புடைய ஆன்மாவே அதான். இந்தியா எப்படிப்பட்ட ஒரு அரசு, ஜனநாயக குடியரசு, மதச்சார்பற்ற சோசலிச அரசுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. சமதர்மமான அரசு. சோசலிசம் இன்னைக்கு இருக்கா? சமதர்மம் இன்னைக்கு இருக்கா? செல்வங்கள்லாம் ஒரு பக்கம் குவிஞ்சு கிடக்கு, இன்னும் மீதி இருக்க செல்வம் வேற யார்ட்டும் இல்லாம வறியவர்களும் இருக்காங்க. வறுமை கோட்டுக்குள்ள இன்னும் எத்தனையோ பேர் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும், பெண்களுக்கு சம வேலை வாய்ப்பு கொடுக்கணும், பெண்களுக்கும் சம ஊதியம் கொடுக்கணும் அப்படிலாம் நீங்க கேக்குறீங்களே, இதெல்லாம் எப்படி வந்துச்சு, எதன் மூலமா வந்துச்சு? இந்த குடியரசு தினம் இல்ல, அரசியலமைப்பு இல்லைன்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்காது. மகளிருக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்கறீங்க, உள்ளாட்சி ஊராட்சி அமைப்புகள்ல இடஒதுக்கீடு கேட்கறீங்க, இதெல்லாம் எப்படி உடனே வந்துருச்சா? அரசியலமைப்பு சட்டத்துல வகுத்தனாலதான் வந்துச்சு. முக்கியமான அஞ்சு ஆணைகள் இருக்கு இந்திய அரசியலமைப்பு அதை பத்தி சொல்லியிருக்கு. இந்திய அரசியலமைப்புடைய ஆன்மான்னு அதை சொல்லலாம். அஞ்சு நீதி பேராணைகள்னு சொல்லுவாங்க. ஆட்கொணர் நீதி பேராணை. இந்தியாவுல ஒருத்தவர் சுதந்திரமாக வாழ்வதற்கான உரிமைகள், அவர் நினைச்ச இடத்துக்குள்ள குடியிருக்கிறதுக்கு போறதுக்கான உரிமை இருக்கு. யாரையாவது ஒருத்தவங்களை தவறுதலாக கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஆளை கொண்டு வர்றதற்கான நீதி பேராணையை அரசியலமைப்பு நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அப்ப இந்த அரசியலமைப்பு இவ்வளவு விஷயத்தை நம்மளுக்கு செஞ்சிருக்கு அப்படின்னா அந்த அரசியலமைப்பை உருவாக்கி அதை நமக்கு நாமே ஏற்றுக்கொண்ட ஒரு நாளை கொண்டாடுறதுல என்ன இருக்கு?
கொண்டாடணும்ல, அதுக்கு மாணவர்கள் நிச்சயம் வருகை புரியணுமா இல்லையா? அந்த விழிப்புணர்வு இருக்கணும்ல. நம்மளுக்கு இதனால இதை கொண்டாடுனால என்ன வரப்போகுதுன்னு நீங்க நினைக்க கூடாது. நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல கல்வி வரணும், நல்ல ஒரு பாடத்திட்டம் வரணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா இந்த அரசியலமைப்பு பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்தா தான் அது கிடைக்கும். அதனாலதான் அதை நீங்க பத்தி தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்றோம். அதனால நிச்சயம் அரசியலமைப்பை பற்றி, அரசியலை பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நிச்சயம் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதுலயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சினிமாவை நோக்கியும் விளையாட்டை நோக்கியும் யாராவது சரியா விளையாடலைன்னா எவ்வளவு நம்மளுக்கு கோபம் வருது. கிரிக்கெட்ல யாராவது ஒரு பிளேயர் சரியா ஒரு நாள் விளையாடலைன்னா ரொம்ப பயங்கரமா நம்மளுக்கு கோபம் வருது, இவனெல்லாம் ஏன் நம்ம டீம்ல வச்சிருக்கோம் அப்படின்றது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தா நாடே கொண்டாடுறாங்க. குடியரசு தலைவர் காலத்துல பத்மபூஷன் விருது கொடுத்ததை கொண்டாடுறாங்க, கலைத்துறைக்கு கொடுத்ததை கொண்டாடுறீங்க. அதே இது அறுபத்தி ஒன்பது படம் என்ன வரப்போகுது அப்படின்றத பத்தி நிறைய கொண்டாடுறீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன படம் போடுறாங்கன்றத பத்தி பேசுறீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி நிச்சயம் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு நம்மளுக்கு என்னென்ன கடமைகளை கொடுத்துருக்கு, என்னென்ன அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அவங்க நம்மளுக்கு நிறைய உரிமையை கொடுத்துருக்கு. கடமையை செய்யாம உரிமையை எதிர்பார்க்க கூடாது. மாணவர்களாகிய உங்களுக்கு இப்ப என்ன கடமை அப்படின்னா நல்லா படிக்கிறது, நல்ல மதிப்பெண் பெறுவது, இது உங்களுடைய கடமை. இந்த கடமையை செஞ்சாதான் வேலை வாய்ப்புன்ற உரிமை உங்களுக்கு கிடைக்கும். அதனால அரசியலமைப்பு நம்மளுக்கு என்ன உரிமை கொடுத்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அரசியல் விழிப்புணர்வு நிச்சயம் மாணவர்களுக்கு வர வேண்டும். அதனால அரசியல் அமைப்பை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.